ஓம் அகத்தீசாய நம.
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 அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். எல்லா ஞானிகளையும் வணங்கலாம். இது யோகத்துக்கு ராமதேவர் ஆசான இருந்தாலும் அகத்தீசன், திருமூலதேவன், காலாங்கி, போகர், கரூர் முனிவர் பெரு புது பெரு ஞானிகளை சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். இப்போதுதான் உன்னுடைய திருவடியை தொடுகிறேன். எப்படி தொடுகிறேன்? என் மூச்சுக்காற்று இயக்கமாக உன்னை தொடுகிறேன். இப்போதான் நான் கவனிக்கிறேன். இந்த மூச்சுக்காற்று பல லட்சம் கோடிகளாக, பல லட்சம் கோடி பிறவிக்கு நான் பிறந்திருக்கிறேன். பல்வேறு ஜீவனாகவும் இருந்திருக்கிறேன். அந்த மூச்சுக்காற்றை என்னால் கவனிக்க முடியவில்லை. இப்போதுதான் இந்த ஜென்மத்தில் தான் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கு. பல கோடி ஜென்மங்களாக நான் மூச்சு காற்று எனக்கு ஆன்மாவாக ஆன்மாவாகவும் உயிராகவும், ஆன்ம இயக்கமே மூச்சு காற்று இயக்கமே ஆன்மாவாகவும் உள் கருவிகரங்கள் இயக்கமாக இருந்திருக்கு. ஒரு ஜென்மத்திலே நான் கவனித்ததில்லை. எத்தனையோ ஜென்மம் எடுத்திருக்கிறேன். நான் எடுத்த பிறகு கணக்கில்லை. ஒரு ஜென்மத்திலாவது மூச்சு காற்று தான் முத்திக்கு காரணம். இந்த மூச்சு காற்று லயப்ப புருவமத்தை ஒடுங்கிவிட்டால் அதுவே மரணமில்லா பெருவாழ்வு தரும் என்ற சிந்தனை அறிவு எனக்கு இல்லை. அதுக்குரிய கல்வி இல்லை. இந்த ஜென்மத்தில் உன் திருவருள் கடாட்சத்தால் நான் அதை அறிந்து கொண்டேன். இது சாகாக்கால், சாகா கல்வி. இப்போ சாகாக்கால் இந்த இந்த வந்து போகின்ற காற்று, சுவாசம் வந்து போகும். வரும்போது பன்னிரெண்டு கலை வரும், நான்கு கலை தங்கிவிடும். அப்படி சொன்னாலும் புரியாது. பன்னிரெண்டு பவர் வரும் வலது பக்கம், நான்கு பவர் தங்கிவிட்டு எட்டு பவர் போயிடும். எந்த பக்கம் வந்தாலும் சரி. மூலத்தில் தோன்றி முடிவில் நான்காக்கி கால்வெளியாம் பன்னிரெண்டாம் காணார் அவையார். இப்போ இருபத்தி ஓராயிரம் வரும் மூச்சு காற்று பன்னிரெண்டு பவர் பன்னிரெண்டு கலை வந்து நான்கு கலை மட்டும்தான் தங்கும், எட்டு கலை வீணாக போகும். பதினாலாயிரத்தி எழுநூறு சுவாசம் வீணாக போகும். அப்போ வீணாக போகின்ற காரணத்தினால்தான் மனிதனுக்கு பரிணாம வளர்ச்சி உட்படுகிறான். அந்த மூச்சு காற்று இயக்கம்தான் உள் கருவிகணங்கள் இயக்கமாக இருக்கு. உள் கருவிகணங்கள் இயக்கம்தான் பசிக்கு காரணம். பசியை பசி பசி காரணம். பசிக்கு உணவு தந்த பின் இந்த மூச்சு காற்று இயக்கமே பசியாகவும் அந்த மூச்சு காற்று இயக்கமே ஜீரணத்துக்கு காரணமாக இருக்கும். அந்த மூச்சு காற்று இயக்கமே எழுபத்தி ஏழாயிரம் நாடி நரம்புகளுக்கு முறுக்கேற்றி விடும், ஒரு சத்து சத்தை ஏற்றி விடும். அந்த மூச்சு காற்று இயக்கமே மனம், புத்தி, சித்த, அகங்காரமாக இருக்கும். அடுத்த மற்றது ஆதார இயக்கமாக இருக்கும். அந்த மூச்சுக்காற்று இயக்கத்தை, அந்த மூச்சுக்காற்று இயக்கம்தான் பல ஜென்மங்களுக்கு இரு பல ஜென்மங்களாக நம்மை ஆட்டி படைத்த போதிலும் மூச்சுக்காற்று இயக்கம்தான் நம்மை ஆட்டி படைத்தது. மூச்சுக்காற்று நின்று விட்டால் இறந்து போவான்.
அப்போ உடல் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்க அந்த மூச்சு காற்று உயிர் வளர்ச்சிக்கும் காரணமாக இருக்கும். இப்போது உயிரும் உடம்பும் இயங்குவதற்கு காரணமான இந்த மூச்சு காற்று ஞானத்துக்கு காரணம் என்று அறிய நமக்கு அறிவில்லை, நமக்கு நல்வினை இல்லை. இந்த ஜென்மத்தில் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கு.